அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு அருமையான அற்புதமான பதிவு தான், ராகு கேதுகளை பற்றியது தான். அப்போ அந்த ராகு கேதுகளை பற்றியது அப்படின்னு சொல்லி வரும்போது, ஏன் வந்து ராகு கேதுகள் தான் பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு விசித்திரமான ஒரு அமைப்பில் இருக்கும். நீங்கள் நினைக்கிற வழி கிடையாது. அதனால் என்ன செய்யணும்னா, இப்போ வந்து பொதுவாக கோச்சார ரீதியாக வந்து என்ன சொல்லலாம்னா, ராகு கேதுகள் இருக்கின்ற இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது, ராகு இருக்கின்ற இடம், ராகு இருக்கின்ற இடத்துல வந்து நீசமாகின்ற கிரகம் பாதிக்கும். கேது இருக்கின்ற இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கேது இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னா அதற்கு இடம் கொடுத்தவன் பாதிக்கப்படுவான். இது ஜென்ரல் கான்செப்ட். அப்போ இப்படி ஒரு கான்செப்ட் வந்து கோச்சார ரீதியாக இருக்கும்போது நாம் வந்து என்ன சொன்னால், நமக்கு ஸ்டாண்டர்டாகவே ராகு கேது ஒரு கட்டத்தில் இருந்ததுன்னா என்ன பொசிஷன் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ அந்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன சொன்னோன்னா, இது நமக்கு எந்த ரூபத்தில் பாதிக்கிறது, இதை நம்ம எப்படி வந்து என்ன சொன்னோன்னா டேக்கிள் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து என்ன சொன்னால் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, இப்போ நம்ம வந்து என்ன சொன்னோன்னா வந்து ஜென்ரல் கான்செப்ட் வந்து என்ன சொன்னோன்னா, இந்த கான்செப்டை வந்து கொஞ்சம் ஜாதகம் தெரிஞ்சவங்க, கொஞ்சம் பரிச்சயம் உள்ளவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அதே வந்து கொஞ்சம் நம்ம வீடியோவை வந்து என்ன சொல்லணும்னா பார்க்குறவங்க அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம விஷயத்தை சொல்லணும் இல்லையா? அதாவது வந்து படித்தவனுக்கு வந்து ஈஸியாக பிடிச்சிரும். பாமர மக்களும் வந்து நமக்கு ராகு கேதுகள் இருந்த இடத்தால் எந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அவர்கள் தெரிந்து வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மேசத்தில் ராகு, அப்போ மேசத்தில் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் கேது. அப்போ என்ன சொல்கிறான்னா, மேசத்தில் ராகு இருந்தால் மேசத்தில் நீசமாகின்ற கிரகம் சனி, சனியை பாதிச்சிருவான், சனியை பாதிக்கும்.
அப்போ துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் உச்சம்? சனி உச்சம். அப்போ சனிக்கு இடம் கொடுத்தவன் யார்? சனிக்கு இடம் கொடுத்தவன் சுக்கிரன். சனிக்கு இடம் கொடுத்தவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படுவார். அப்போ மேசத்தில் ராகு, மேசத்தில் ராகு, துலாத்தில் கேது. ராகு நின்ற இடத்தில் நீசமாகின்ற கிரகம் பாதிக்கப்படும். கேது நின்ற இடத்தில் உச்சமாகின்ற கிரகத்திற்கு இடம் கொடுத்தவன் பாதிக்கப்படுவான். அப்போ இப்போ இந்த ராகு கேதுகள் வந்து மேசத்தில் ராகு நின்றதனால் பாதிக்கப்படுவது சனி. துலாத்தில் வந்து சனி உச்சமான காரணத்தினால் வந்து சுக்கிரன் பாதிக்கப்படுவான். அப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் நின்ற இடத்தினால் யார் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் சனியும் சுக்கிரனும் பாதிக்கப்படுவார்கள். சரி, அப்போ ஒருத்தர் மேச லக்கணம்னு வைங்க. மேச லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது சனி பாதிக்கப்படுவதனால் லக்கணத்திற்கு 10 அல்லது 11 பாதிக்கப்படும். லக்கணத்திற்கு 10 அல்லது 11 பாதிக்கப்படும். ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் இருக்குது. அந்த சனி வந்து பாதிக்கப்படுவார் அப்படின்னா மேச லக்கணமாக இருந்தால் 10ம் 11ம் 2ல் 1 பாதிக்கப்படும். சரி வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து 7இல் கேது, துலா மேச லக்கணத்திற்கு 7இல் கேது அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே சனி உச்சம், சனிக்கு இடம் கொடுத்தவன் வந்து உச்சமாவதற்கு இடம் கொடுத்தவன் சுக்கிரன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா மேச லக்கணத்துக்கு 7 குடையவன் பாதிக்கப்படுவான். இதே மாதிரி உங்களுடைய லக்கணங்கள் வந்து இப்போ நான் மேச லக்கணத்துக்கு பலன் சொல்கிறேன். அதே சமயத்தில் மேச லக்கணம் அல்லாத லக்கணத்துக்காரர்கள் தங்களுக்கு எது பாதிக்கும் என்பதை நீங்கள் வந்து லக்கண ரீதியாக பார்த்து கொள்ளுங்கள். ஓகேவா? இதை வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் புரிஞ்சாச்சுன்னா ஈஸி தான். அப்போ ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது. ரிஷபத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா யார் நீசமாவா? ராகுவே நீசமாவார். சரி, அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே விருச்சிகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த கிரகம் உச்சமாகும்? கேது உச்சம். அப்போ கேதுவுக்கு இடம் கொடுத்த கிரகம் யார்? உச்சமாவதற்கு இடம் கொடுத்தவன் செவ்வாய். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த செவ்வாய் உச்சமாவதற்கு இடம் கொடுத்தவனே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயே பாதிக்கப்படுவார், செவ்வாயே பாதிக்கப்படுவார். இது லக்கண ரீதியாக நீங்கள் பார்த்தால் எது பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ இதற்கு ஒரு விளக்கம் சொல்றேன். இதே ஒருத்தர் துலா லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். துலா லக்கணம் அவருக்கு வந்து 2 8 ராகு, 2 8 ராகு. கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா எங்கே போய் உச்சமாகறான்? கேதுவுக்கு இடம் கொடுத்து அந்த இது என்ன சொல்கிறான்னா வந்து கேது வந்து அந்த இடத்துல உச்சமாவார். அந்த கேதுவுக்கு இடம் கொடுத்தவன், வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார்? அவருக்கு தான் அடி. அப்போ செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்தில் இந்த லக்கணத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் 2 7 கூடையவனாக வருகிறார். கேது உச்சத்திற்கு இடம் கொடுத்தவர் செவ்வாய், அவர் 2 7க்கு அதிபதி. அப்போ அந்த 2 அல்லது 7 பாதிக்கப்படும். 2 நல்லா இருந்தால் 7 பாதிப்பு, 7 நல்லா இருந்தால் 2 பாதிப்பு. ஓகேவா? அதற்கடுத்து இந்த ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு ரிஷபத்தில் ராகு நீசம், அந்த இடத்தில் நீசமாகக்கூடிய கிரகம் ராகு தான். அப்போ என்ன சொன்னாங்க? ராகுவே பாதிக்கப்படும். ராகுனா யார்? தாத்தா. ராகுனா தாத்தாக்கள் வந்து இவர் தாத்தாக்களுடைய சொத்துக்கள் பத்துக்கள் தாத்தாவுடைய அமைப்பு தன்மைகள் எதுவுமே வந்து இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் வந்து நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி மிதுனம். இப்போ மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு, மிதுனத்தில் வந்து ராகு. அப்போ மிதுனத்தில் வந்து நீசமாகின்ற கிரகம் யாரும் இல்லை. மிதுனத்தில் நீசமாகின்ற கிரகம் யாருமே இல்லை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே கேது போயிடுவார்? தனுசில் கேது. இந்த இடத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா உச்சமாகின்ற கிரகங்கள் எதுவுமே இல்லை. அப்போ என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா வந்து அந்த இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆதிபத்தியமுடைய கிரகங்கள் நான் சொன்ன அந்த ஃபார்முலா படி நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் இது சார்ந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லா எல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா கட்டங்களுக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாக நம்மளுடைய இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்திருக்கிறது, அதை வந்து நம்ம என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி நம்ம அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வந்து நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பிரச்சனைகளை வந்து தெரிந்து கொண்டால் வந்து என்ன சொல்கிறான்னா அதை தீர்ப்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஈஸி. பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா தெரியாத காரணத்தினால், பிரச்சனைகள் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் நமக்கு தெரியாத காரணத்தினால்தான் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து நாம் வந்து என்ன எப்படி இதெல்லாம் வந்தது அப்படிங்கிறது கடைசி நேரத்தில் போய் வந்து என்ன சொன்னோன்னா சில சங்கடங்களை வந்து நாம் பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து எல்லாருக்குமே இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ராகுக்கு இடம் கொடுத்தவன் இடத்தில் நீசமாகின்ற கிரகம், ராகுவுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்றவன் பாதிக்கப்படுவான். அதே சமயத்தில் கேதுவுக்கு வந்து என்ன சொன்னான், இடம் கொடுத்த வீட்டில் வந்து உச்சமாகின்ற, எங்கே போய் அந்த கிரகம் உச்சமாகிறதோ அந்த உச்சத்திற்கு இடம் கொடுத்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாதிக்கப்படுவான் அப்படின்னு வந்து இந்த பொது கான்செப்டை வச்சு நம்ம எல்லா கட்டத்துக்கும் வந்து எடுக்கலாம். நான் வந்து அன்னைக்கு பேசும்போது என்ன சொன்னேன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓரலாக வந்து என்ன சொன்னேன், இன்றைக்கி எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ அந்த ஒரு 2 நிமிஷத்தில் வந்து இதுக்குண்டான இந்த கண்டென்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன டவுட்டு, அந்த டவுட்டை வந்து என்ன சொன்னான்னா கிளியர் ஆகிடுச்சு. வீடியோவும் கட் ஆகக்கூடாது, அதே சமயத்தில் பேச்சும் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கணும். எனக்கு இந்த எடிட் பண்ணி வந்து போட தெரியாது. அப்போ எடிட் பண்ணி போட தெரியாது அப்படின்னு சொல்லிங்கிறதுனால தான் திரும்ப திரும்ப வந்து இந்த வீடியோவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து கெட்டிக்காரன்னு சொல்லிட முடியாது. அதே சமயத்தில் மனித வாழ்க்கையில் வந்து யானைக்கும் அடிசறுக்கும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த யானைக்கும் அடிசறுக்குங்கிற சூத்திரத்தின்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நானும் வந்து என்ன சொல்கிறேன் இந்த வேகமாக தேடிக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி மேக்சிமம் சீக்கிரமாக இந்த கிடைச்சிடும், கிடைக்காமலாம் போகாது. ஏன்னா வந்து இந்த ஒரு இதை வந்து எல்லோரும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்துட்டு கிடச்சிட்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா வந்து ஒரு வீடியோவை வந்து நம்ம வந்து தப்பாக பேசிட்டோம்னா வந்து என்ன சொல்லலாம், தப்பாக பேசிடக்கூடாது. நாளைக்கு யாராவது வந்து சொல்ல ஃபோன் பண்ணி கேட்கும்போது நம்ம தெளிவுரையாக இருக்கணும். அதான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ராகுக்கு ராகு ஒரு பாவத்தில் செல்லும் போது இப்போ நம்ம என்ன செய்யணும், ராகு நமக்கு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தில் நீசமாகின்ற கிரகம் தண்டிக்கப்படும். எந்த கிரகமும் அந்த ராசியில் நீச்சம் இல்லை எனில் அவர் நின்ற ராசிநாதன் எங்கு நீசப்படுகிறதோ, அவர் நின்ற ராசிநாதன் எங்கு அந்த ராசிநாதன் நீசப்படுகிறதோ, ராகுவுக்கு வந்து இடம் கொடுத்தவன் இடத்துல வந்து யாருமே நீசமாகலை அப்படின்னா ராகுக்கு இடம் கொடுத்தவன் எங்கே போய் நீசமாகிறானோ அந்த நீசத்திற்கு இடம் கொடுத்த ராசிநாதன் தண்டிக்கப்படுவார். இதற்கு ஒரு உதாரணம், மிதுனத்தில் வந்து எந்த கிரகமும் நீச்சம் இல்லை. மிதுனத்தில் எந்த கிரகமும் நீச்சம் இல்லை. எனவே மிதுனம் புதன் நீசமாகும் இடம் மீன வீடு. அப்போ எனவே குரு தண்டிக்கப்படுவார். இப்போ நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், ரெண்டாவது ராசி இருக்கு இல்லையா, ரெண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசியில் வந்து ராகு, எட்டாவது ராசியில் கேது. அப்போ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவே நீசம். ராகுன்ற இடத்துல ராகுவே நீசம். அப்போ தண்டிக்கப்படக்கூடிய கிரகமே என்ன சொல்கிறான்னா ராகு தான். அதெல்லாம் நமக்கு ப்ராப்ளம். அதே சமயத்தில் வந்து கேது நின்ற ராசியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து விருச்சிகத்தில் கேதுவே உச்சம். அந்த கேதுவுக்கு இடம் கொடுத்த கிரகம், கேதுவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இடம் கொடுத்த கிரகம் என்ன சொல்கிறான்னா வந்து கேதுவுக்கு இடம் கொடுத்த கிரகம் எங்கு போய் உச்சமாகிறதோ, எங்கே போய் உச்சமாகிறதோ. அப்போ கேதுவுக்கு இடம் கொடுத்த கிரகம் வந்து என்ன சார் எங்கே போய் உச்சமாகிறது? செவ்வாய் வந்து என்ன சார் எங்கே போய் உச்சமாகுதுன்னா மகரத்தில் போய் உச்சமாகிறது. அந்த ராசிநாதனை தண்டிச்சிருவார். அந்த ராசிநாதன் உங்களுடைய லக்கணத்துக்கு என்னவோ, உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவே இந்த ரிஷபத்தில் வந்து நீசமாகிற காரணத்தில் அந்த ராகு நீசமாகின்ற இடம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அந்த இடம் பாதிக்கப்படும். அதற்கடுத்து என்ன சொன்னால் மிதுனம். மிதுனத்தில் ராகு. அப்போ மிதுனத்தில் ராகு அப்படின்னு சொல்லி வரும்போது மிதுனத்தில் வந்து எந்த கிரகமுமே நீசமாகலை. அப்போ மிதுனத்துக்கு உண்டான புதன் வந்து நீசமாகிற இடம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனம். அப்போ மீனத்திற்கு உண்டான குரு தண்டிக்கப்படுவார். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன தனுசில் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த கிரகமும் வந்து என்ன சொன்னான்னா உச்சமாகலை. அப்போ உச்சமாகலை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கட்டத்திற்குண்டான குரு வந்து என்ன சொன்னான்னா கடகத்தில் போய் உச்சம். அப்போ அந்த உச்சத்துக்கு இடம் கொடுத்த சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா தண்டிக்கப்படுவார். ஓகேவா? இது மிதுனத்துக்கு ஓகே. அதற்கடுத்து கடகத்துக்கு.
அப்போ கடகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு, கடகத்தில் ராகு இருக்குது ஒருத்தருக்கு. அப்போ அந்த கடகத்தில் ராகு இருக்கிற இடத்துல நீசமாகிற கிரகம் யார் என்று சொன்னால் செவ்வாய். அப்போ செவ்வாய் தண்டிக்கப்படுவார். சரி, அதுக்கடுத்து மகரம். மகரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா கேது. அப்போ மகரத்தில் வந்து என்ன சொன்னால் உச்சமாகிற கிரகம் யார் என்று உச்சமாகிற கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய். மகரத்தில் வந்து உச்சமாகிற கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் உச்சமாகிற காரணம், செவ்வாய் உச்சமாகும், அந்த கிரகம் தண்டிக்கப்படும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னு நீங்கள் பார்க்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சிம்மத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா எந்த கிரகமும் நீசமாகவில்லை. அப்போ சிம்மத்தில் எந்த கிரகமும் நீசமாகவில்லை என்று சொன்னால் ராகு நிற்கிற இடம், அந்த சிம்மத்திற்குண்டான சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீசமாகின்ற சிம்மத்திற்குண்டான சூரியன் எங்கு நீசமாகிறது, அந்த நீசத்திற்கு இடம் கொடுத்தவன் யார்? நீசத்திற்கு இடம் கொடுத்தவன் என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன். சுக்கிரன் தண்டிக்கப்படுவார். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா கேது. கேது வந்து கும்பத்தில். கும்பத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த கிரகமும் நீசம் இல்லை. அப்போ கும்பத்திற்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சனி வந்து என்ன சொன்னான்னா உச்சமாகின்ற கும்பத்திற்குண்டான கும்பத்தில் வந்து கேது உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால அந்த கும்பத்தில் வந்து உச்சமாகிற கிரகம் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா அந்த கும்பத்திற்குண்டான சனி வந்து உச்சமாகின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா எது அப்படின்னு பார்த்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இங்கே துலாம். அப்போ இடம் கொடுத்த உச்சத்திற்கு இடம் கொடுத்த சுக்கிரன் பாதிக்கப்படுவார். இது ஒரு ஸ்டாண்டர்டான பொசிஷன்கள். அதற்கடுத்து என்ன சொல்ற கன்னியில் ராகு. கன்னியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு இருக்கிற இடத்துல எந்த கிரகமும் நீசம் இல்லை. அப்போ அந்த ராகுவுக்கு இடம் கொடுத்த புதன் வந்து எங்கே போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீசமாகிறதோ அந்த ராசிநாதன் தண்டிக்கப்படுவார். அப்போ புதன் வந்து நீசமாகிறவனும் குரு வீடுங்கிறதுனால குருவே தண்டிக்கப்படுவார். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் கேது. அப்போ மீனத்தில் கேது வந்து என்ன சொல்கிறான் அங்கே உச்சமாகின்றது யார்? மீனத்தில் வந்து கேது இருக்கிற காரணம் உச்சமாகிறது வந்து சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் வந்து உச்சமாகிறதுனால உச்சமாகுது. அந்த உச்சமாகிறதுனால வந்து என்ன சொல்கிறான்னா அந்த உச்சமானவனே தண்டிக்கப்படுவான். இந்த மாதிரி வந்து என்ன சொல்லணும், நம்ம ஆதிபத்தியத்தில் ரொம்ப வந்து என்ன சொன்னோன்னா கவனமாக வந்து நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸ்ல என்ன சொன்னோன்னா மேசத்தில் கேது, துலாத்தில் ராகு இப்படிங்கிறத நீங்கள் போட்டு போகும்போது இந்த ஒரே கான்செப்ட் தான். என்ன கான்செப்ட் அப்படின்னா வந்து ராகுக்கு இடம் கொடுத்தவன், ராகுக்கு இடம் கொடுத்தவன் வீட்டில் எந்த கிரகம் நீசமாகிறதோ அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா நீசமாகும் கிரகம் தண்டிக்கப்படும். ராகுவுக்கு ஒரு பாவத்தில் ராகுவுக்கு இடம் கொடுத்த இடத்தில் நீசமாகும் கிரகம் தண்டிக்கப்படும். இது ஜென்ரல் கான்செப்ட். அந்த இடத்தில் எந்த கிரகமும் நீசமாகவில்லை என்று சொன்னால் அந்த ராசிநாதன் எங்கே போய் வந்து நீசமாகிறானோ அந்த நீசத்திற்கு இடம் கொடுத்த கிரகம் தண்டிக்கப்படும். ஓகேவா? அதற்கடுத்து கேது எந்த இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தில் உச்சமாகும் கிரகம் தண்டிக்கப்படும். அந்த இடத்தில் எந்த கிரகமும் உச்சம் இல்லை அப்படின்னா அந்த கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் எங்கே போய் உச்சமாகிறானோ அந்த உச்சத்திற்கு இடம் கொடுத்தவன் தண்டிக்கப்படுவார். இதுதான் கான்செப்டு. அதனால் அது யாரும் குழம்ப வேண்டாம். இது ஒரு நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு என்ன பிரச்சனை என்பதை நீங்கள் தெளிவாக கண்டுபிடித்துட்டு அந்த மாதிரி இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்ன சொன்னா பார்த்து நிதானமாக படிங்க. ஏன்னா வந்து எனக்கு குழப்பம் இல்லை. ஏன்னா வந்து ஏதாவது தவறாக சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வந்து என்ன சொன்னால் நான் எழுதி வச்சுருந்ததை வந்து என்ன சொல்கிறேன்னா திரும்ப ஒரு தடவை நல்லா கன்ஃபார்ம்டாக பார்த்துக்கிட்டேன்னா நம்ம கிளையண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா நிறைய ஆயிட்டாங்க. 14,000 கிட்டத்துக்கு போயிடுச்சு. 14,000க்கு இன்னும் ஒரு 100 ரூபா என்னமோ தான் வர வேண்டியிருக்குது. யாராவது சார் சின்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டுட்டு வந்து சொல்லும்போது நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்ல. ராகுக்கு ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீசமாகும் கிரகம் தண்டிக்கப்படுவார். அந்த இடத்தில் எந்த கிரகமும் நீசமாகவில்லை என்று சொன்னால் ராகுக்கு இடம் கொடுத்தவன் நீசமாகின்ற இடத்துக்குரியவர் தண்டிக்கப்படுவார். கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தில் ஒரு கிரகம் உச்சமானால் அந்த கிரகம் தண்டிக்கப்படும். சரி, அந்த இடத்துல எந்த கிரகம் உச்சமாகவில்லை என்று சொன்னால் கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து எங்கே போய் உச்சமாகிறானோ உச்சமானவனுக்கு இடம் கொடுத்தவன் தண்டிக்கப்படுவான். ஓகேவா? இவ்வளவு தான் பிரச்சனை முடிஞ்சு வச்சு. என்ன காரணம்? கர்ம வினைகளில் இதெல்லாம் வந்து ரொம்ப கான்செப்டாக உள்ளே இறங்கி இப்படியும் இருக்கிறதா ஜோதிடத்தில் என்று எடுத்து சொல்லும்போது சில குழப்பங்களை வந்து இந்த ராகு கேதுகள் நிழல் கிரகம் அல்லவா உருவாக்கவே செய்வாங்க. ஏன்னா நான் வந்து எதையுமே வந்து என்ன சொன்னேன்னா சரியாக சில நேரம் எனக்கே கொஞ்ச நேரம் வந்து குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் கடைசியில் எடுத்தோம். அதனால் யாருமே வந்து என்ன சொன்னான்னா கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு கடல் அளவு. அதனால் யாரும் இதில் பெரியவங்க இல்லை. சில பேர் சொல்லுவாங்க இழுத்துக்கிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து என்ன செய்ய, இவ்வளவு படித்த ஆளுக்கே வந்து இந்த ரெண்டு வகைகள் வந்து என்ன செய்ய குழப்பறான், நீங்களே ஏமாத்துறான். அதனால் 1க்கு 2 தடவை படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.